சார் வணக்கம் சார்.
வாயா டைரக்டர், உட்கார். ஏயா
சார்.
இன்னைக்கு ஆடிஷன் கன்ஃபார்ம் தானே?
சார் கன்ஃபார்ம் தான் சார்.
ஏயா ஆடிஷனுக்கு பொம்பளை புள்ளைங்களாம் வர்றாங்களா?
சார் இன்னைக்கு ஜென்ஸ்க்கு மட்டும்தான் சார் ஆடிஷனு, லேடிஸ்க்கு நாளைக்கு தான் சார்.
அட போயா. யோ, பொட்டை புள்ளைங்க வந்தாதான் ஆடிஷன் கலகலன்னு இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜென்ஸு ஜென்ஸுன்னு. யோ, இந்த ஆஹா ப்ரொடக்ஷன் வெளியில் ஆஹா ஓஹோன்னு பேசுனியா?
சார் பண்ணிடலாம் சார். சார் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுங்க, மியூசிக் டைரக்டர் வந்திருக்காருங்க சார், அவரை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா.
யோ என்னையா நடிகருக்கு ஆடிஷன்னா இப்போ மியூசிக் போட ஆள் வந்திருக்குதுங்கிறா. அட போயா
சார் வர சொல்லிட்டேன்.
போயா போயா, வர சொல்லியா.
மாடு மேய்க்கிறவெல்லாம் ப்ரொடியூசரானா இந்த நிலைமை தான்.
என்னத்த இவனுங்கெல்லாம் வச்சு படம் பண்ணி நம்ம பல கோடி சம்பாதிக்கிறதே தெரியல.
ஜிகு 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 ஜா, ஜிகு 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 ஜா, லா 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 லா, ஜிகு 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 ஜா. வணக்கம் சார். சா ரி கா மா பா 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 தா நீ சா.
யோ
சரி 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 சரி.
சரி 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 சரி, நிறுத்தியா. என்னையா அது?
ஐயா அப்படியே இசையோடையே வாழ்ந்து தவழ்ந்துட்டு இருக்கேன் சார்.
அப்ப நீ பொண்டாட்டி புள்ளைங்களோட வாழல.
வெக்கமா இருக்கு சார்.
என்னையா? யோ யோ, ஏதாவது சொந்தமாக டியூன் போட்டிருக்கிறியா?
நிறைய போட்டிருக்கேன் சார். இப்போ கூட ஒன்று போட்டு வச்சிருக்கேன் சார்.
யோ எழுந்துறியா, உக்காரியா.
ம் ம்.
நா, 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 நா.
வழி நெடுக காட்டு மல்லி.
சூப்பர் சார். பாத்தீங்களா சார், நான் டியூனை போட்டோன்னு உங்க மனசுக்குள்ள போய் இங்க பாருங்க, அப்படி ஒவ்வொரு வார்த்தையும் கவிதை அருவியா படுக்க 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 வந்துச்சா இல்லையா சார்?
மூடு, இது படத்துல வந்துருச்சு.
என்னது படத்துல வந்துருச்சா? யா! சார், கற்பத்துடன் கூட நான் ஒண்ணு ஒத்துக்கோ சார். என் கற்பனையை திருடிட்டாங்க சார், என்னால ஒத்துக்க முடியாது. யா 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 யா. இப்படி நான் கற்பனையை திருடுறாங்களே சார், என்ன பண்றதுன்னே தெரியலையா சார். இதுக்கு நீங்க ஒரு முடிவு சொல்லுங்க சார். அவங்க மூஞ்சல எல்லாம் இந்நாட்டம் ஒரு இசை புயலையும் சூறாவளியும் விட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிறதுக்கு எனக்கு நீங்க சான்ஸ் கொடுங்க சார். சார், உங்களை மாதிரி சங்கீதத்தை வள வைக்கக்கூடிய சாமானியர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி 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 சார். டைரக்டர் சார், நம்ம பேமெண்ட்டை பூஜையில பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் நம்ம படத்துக்கு டியூன் போட போறேன்.
நீ பண்ண வேலைக்கு பேமெண்ட் வேற. போடா போடா.
யோ, என்ன அவன் பாட்டுக்கு பேசிட்டு போறான்? ஆடிஷனை முதல்ல பாரியா.
சார் ஓகே சார், சொந்தக்கார பையன் சார். நவீன்.
<laughs> வணக்கம் ப்ரொடியூசர் சார், வணக்கம் டைரக்டர் சார்.
கதை இருக்குது, நடிக்கிறியா? கதை இருக்குது, நடிக்கிறியா?
வேணா வேணா, என் கதை கொடுத்துரு. என்னோட கதை, என்னோட கதை ரொம்ப பெரிய கதை. அத திருடினது நீ தானே? ஏய் ஏய், கேமரா ரோலிங் ஆக்ஷன். இங்க பாரு, இங்க பாரு. கேமரா இங்க வச்சா அங்க போயிடணும், அங்க வச்சா அந்தான போயிடணும். அது என்ன அது?
காது.
காது கதை, காது கதை. என்னோட கதை, என்னோட கதை, என்னோட கதை, காதல் கதை. என்னோட கதையை திருடினது நீ தானே? குடுத்துரு, குடுத்துரு, என்னோட கதையை குடுத்துரு, குடுத்துரு.
No, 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 no.
Sir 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 sir. ஆ ஆ ம் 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 ம். சார் சார் அவ்வளோதாங்க சார், முடிஞ்சுங்க சார். சார்
சூப்பராக நடிச்சிட்டான்ல சார், வாய்ப்பு கொடுத்துருங்க சார்.
யோ, பைத்தியமெல்லாம் கூட்டு வந்து நடிக்க விட்டுருக்குற, இதெல்லாம் மூஞ்சாயா?
சார் நல்ல பையன் சார்.
யோ, அவனை போக சொல்லியா? போக சொல்லியா?
சார் நல்லா நடிப்பான் சார்.
டேய் போடா வெளியா, போடா வெளியா.
சார் சார் ஒரு chance sir, please
யோ,
sir
sir.
வாய்ப்பு வேணுமே வேணாயா?
கோவப்படாதீங்க சார்,
Sir sir உங்கள் காலில் கூட விழுவுறேன் சார், ப்ளீஸ் சார், ஒரு
டேய் போடா, டேய் போடா,
நான் வாங்கி தரேன்டா, நான் வாங்கி தரேன் வா.
சான்ஸு சார். Sir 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 நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு வாய்ப்பு சார், ப்ளீஸ் சார், ஒரு வாய்ப்பு சார்.
டேய் போடா. இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு நடிக்க
சார் சார்
உனக்கே இப்போ
வந்துட்டான்.
சொல்லுங்கள் சார்.
தாண்டா வாய்ப்பு வந்திருக்கு, என் டைரக்ட் தொழிலே க்ளோஸ் பண்ணிடுவான் போல இருக்கு சார்.
யோ வாயாங்க.
மன்னிச்சிருங்க சார்.
சார் சாப்பிடுங்க சார்.
ஏப்பா உனக்கு
சார் உங்கள் முன்னாடி அதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க சார்.
பரவாயில்லப்பா, அதனால என்னப்பா.
சார் கொடுங்க சார், நானே ஊற்றி தரேன் சார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பேசுனது தப்பு தான், ஆனால் நீ நல்லா நடிச்சப்பா.
சார் சார் ரொம்ப நன்றி சார்.
ஆ போதும் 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 போதும்.
ஆனால் என்ன இருந்தாலும் உன்னை அவர் இப்படி பண்ணிருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு வேற வழி தெரியலப்பா. உன்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆச்சு. அந்த ஆள் ஒரு கிறுக்கம்பா, படிக்காதவன். அவன் அப்படிதான் நடந்துக்குவான். நான் எப்படினாலும் உனக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், நீ கவலைப்படாத.
சார் சார் எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு தெரியுங்களா சார்? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா சார்? சார் அவர் எவ்வளோ என்ன அவமானப்படுத்திட்டாருங்க சார். என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா சார்?
அட உடுப்பா.
நான் எவ்வளோ நல்லா நடித்தேன், ஒரு வாய்ப்பு கேட்டேன் சார், தர மாட்டேன்ட்டாரு. அட போங்க சார். சார் சாரி சார், இன்னொரு பெக்கு ஊத்துறேன் சார்.
அப்பா இதையாவது.
சார் இல்லைங்க சார், அடிங்க சார்.
ஆனா அந்த ஆள் இப்படி உன்னை அவமானப்படுத்திடக்கூடாது. ஏன்னா நீ நடிச்சது எனக்கே பிடிச்சிருந்துச்சுப்பா. ஆனா இந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது உன்னைய. ஆனா இருந்தாலும் நான் உனக்கு கண்டிப்பா சான்ஸ் வாங்கி தரேன், என்ன நீ நம்பு.
சார் நான் பைத்தியமா சார்? ஏன் சார் என்ன மாதிரி பசங்களுக்கெல்லாம் ஏங்க சார் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது? வாரிசுக்கு தான் சினிமாவில் வாய்ப்பாங்க சார், எங்களை மாதிரி கஷ்டப்படுற பசங்களுக்கு ஏங்க சார் ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது?
ஐயோ என்னை பேச முடியா? எனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதாயா டைரக்டர் சான்ஸே கிடைச்சிருக்கு. கொஞ்சம் பொறுமையா இரியா.
சார் ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார், என்னால முடியல சார்,
என்னாலையும் முடியலையா?
ரொம்ப சங்கட்டமாக்குது சார்.
ரைட்ரா ரைட்டு,
No, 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 no.
Sir உங்களுக்கு போதுமா சார்?
போதும்பா போதும்.
நான் வாங்கி கொடுத்தேன்னு வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது சார்.
இதையா?
ஏன்னா நீங்க பெரிய டைரக்டர் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சார் அந்த ப்ரொடியூசரை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் சார்.
என்ன பண்ணலாங்கிற?
இங்க வாங்க சார்.
ஏ டைரக்டரே.
சார்.
ஆடிஷன் ரெடியா?
Sir ready sir. ஃபாரின்லேருந்து டயானான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு சார்.
என்னையா சொல்ற?
சார் ஆமாம் சார், தமிழ் படத்தில் நடிக்கணும்னே அந்த பொண்ணு வந்திருக்கு சார். பேரு டயானா சார்.
யோ, கூப்பிடி அந்த பொண்ணை.
மிஸ் டயானா.
Cuba, que viva Cuba. Cuba para siempre. Cuba, que viva Cuba. Cuba para siempre. Cuba, Cuba, que viva Cuba. El malecón, la Habana de la Cuba. Cuba, que viva siempre, que viva siempre Cuba. El malecón, la plaza, Santiago, la casa de la conga, la Cuba, Cuba. Cuba libre, Cuba libre, Cuba libre, La Habana. Cuba libre, Malecón, Cuba, que viva Cuba. Cuba libre, Cuba libre, que viva, que viva Cuba, Cuba. Celebrando Cuba libre, celebrando Cuba libre, celebrando Cuba libre, celebrando Cuba libre. La casa de la conga, la Cuba, Cuba. Cuba libre, Cuba libre, Cuba libre, La Habana. Cuba libre, Malecón, Cuba, que viva Cuba. Cuba libre, Cuba libre, que viva, que viva Cuba, Cuba. Celebrando Cuba libre, celebrando Cuba libre, celebrando
டயானா, please sit down.
Senthura flower, Senthura flower, cool in the air. Where is my darling? Where is my darling? My favorite song.
Sir, super sir.
Yo director, இந்த பொண்ணையே நம்ம படத்துக்கு கதாநாயகியா புக் பண்ணிருக்கியா?
Okay sir, okay sir.
அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
சார், நான் எப்படி சார்?
யோ, உனக்கு வாய்ப்பு வேணுமே வேணாமாயா?
சார், வாய்ப்பு வேணும் சார்.
அப்ப கேளியா.
Diana, one small request. You are selected,
What? Oh,
but one thing, one small adjustment. முளை மாதிரி முடிச்சு வைக்க பொன்னுசாமி.
oh, oh, oh. Twinkle, twinkle, little star. How I wonder what you want. Up above the world so high, like a diamond in the sky.
Yo director, என்னையா சொல்றாங்க?
சார், தமிழ் படத்தில் நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட மட்டும் இல்லையா சார், யாருக்கிட்ட வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குதான் சார்.
ஐயோ, அருமையான வாய்ப்பியா. யோ யோ டைரக்டர், இந்த படம் முடிஞ்ச உடனே முதல்ல எனக்கு இங்கிலீஷ் கத்துக்குடியா. என்ன மாதிரி பின்னி எடுக்கிறையா.
Okay sir, okay sir.
Johnny, Johnny, yes, Papa.
Johnny, Johnny, yes papa.
Eating sugar, no, Papa.
Eating sugar, no papa. Telling lies, no papa.
Telling lies, no, Papa.
Open your mouth.
Open your mouth.
Ha ha ha.
<laughs>
அடடடடடடடடடா.
யோ.
சார்.
நீ போயிட்டு நாளைக்கு வாயா.
சார், நான் எப்படி சார்?
போயா.
சார், நானா சார்?
உனக்கு வாய்ப்பு வேணுமா வேணாமாயா? போயா.
போய்தான் ஆகணுமா சார்?
போயா.
டயானா.
ஏண்டா, பாதி மேக்கப் கலைஞ்சு போச்சு, இன்னுமாடா என்ன கண்டுபிடிக்கல?
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி. டயானா, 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 டயானா. ஐயோ டயானா, டயானா, ஐயோ பணத்தை காணோம், என் நகையை காணோம். அடி பாவி டயானா, என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டேடி. ஐயா, இனிமே எந்த பொண்ணையும் இப்படி நினைக்காதீங்க ஐயா. இனிமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையே விட்டுருங்கய்யா. எல்லா நடிகை பொண்ணுங்களையும் நம்ம வீட்டு பொண்ணுங்களா நினைங்கய்யா.